என்ன அப்படி நல்ல தூக்கம் வருதா? நல்ல தூக்கம் வருதா?
நல்லா தூக்கம் வரத்தான் செய்யும். மணி என்ன?
மணி என்ன?
மணியை பாரு, பன்னெண்டரை.
பன்னெண்டு பன்னெண்டரை தான் ஆகுதாடா?
பன்னெண்டரை தான் ஆகுதா?
ஆமா.
உனக்கு என்னப்பா, நீ எத்தனை மணிக்கு வந்தாலும் உன் பொண்டாட்டி சண்டை விடுவ.
வேற என்ன வேணும்? எனக்கு ஒண்ணுமே வேணாம்டா.
நாங்க அப்படியா?
பாக்குறீங்களா? ஏதாவது வேணும்னா கேளு.
ஆ? உனக்கு என்னப்பா, நீ எத்தனை மணிக்கு வந்தாலும் உனக்கு என்னப்பா, நீ எத்தனை மணிக்கு வந்தாலும் உன் பொண்டாட்டியில சண்டை விடுவ.
உனக்கு யார் மாதிரி இருக்கு?
நாங்க எப்படியா? நாங்க தூங்க வேண்டாமா? ம்?
நீ என் முன்னாடி சண்டை ஓட்டுனால தானே உனக்கு இங்கே உட்காந்து
நல்லா கேட்டுங்க.
ம்.
அடிக்காம ஃபோன் அடிக்கல, மணி பன்னெண்டே காலு. ஃபோன் அடிச்சு டிப்ரெஷனாக இருக்கு.
டேய், நான் போன பதினொன்னே முக்கால்ரா.
ஃபோன் அடிக்கும்போது ஃபோன் அடிச்சுட்டு எனக்கு டிப்ரெஷனாக இருக்கு, இப்பயே உன்னைய பார்க்கணும் வா அப்படிங்கிற. நானும் என்னடா நம்மளே சாயந்தரம் போல தூங்கி விட்டோம், செல்லை எடுத்துட்டு பார்க்குறேன். மணியை பார்த்தா மணி பதினொன்று, பன்னெண்டு பன்னெண்டு மணி ஆகும். என் முன்னாடி போன வரவு இந்நேரத்தில் ஆள் நினைச்சு பார்க்குறான், என்னைய முறைச்சு பார்க்குறான். வேற பார்த்தா கெருமஸ்.
அந்த அண்ணனுக்கு வேற வேலையே இல்லையா கேட்டு போல.
அந்த அண்ணன் அப்படியே கேட்டான், அந்த அண்ணனுக்கு வேற வேலையே இல்லையா, இந்நேரம் அந்த அண்ணன் எதுக்கு உனக்கு கால் பண்ணுது அப்படின்னு. ஏதாவது பிரச்சனையா இருக்குண்டி அப்படின்னு. அது என்ன பிரச்சனையா இருக்க போகுது, வேற என்ன அவனுக்கு பொண்டாட்டி தான் பிரச்சனை அப்படின்னு. உன்னைய மாதிரி நல்லவனா அப்படின்னு சொன்னோடனே என் பொண்டாட்டி விட்டுட்டான். அதோட கிளம்பி வந்தேன். என்ன நினைச்சு எல்லா கேங்லையும் இவனை மாதிரி ஒரு ஃப்ரெண்ட் இருக்கான். அர்த்தராத்திரி ஒரு மணிக்கு போன் போட்டு டீ குடிக்கவா எனக்கு டிப்ரெஷனா இருக்கு. மூணு மணிக்கு விடிய காலையில மூணு மணிக்கு வா டீ டீ குடிக்கவா எனக்கு டிப்ரெஷனா இருக்கு. உங்க கேம்ல எல்லா கேங்லையும் ஒருத்தர் இருக்கான், மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. லெவன் ரொம்ப சங்கட்டமா இருக்கு. அவன் சந்தோஷத்துக்கு ஏன் தூக்கத்தை தொலைக்கிறான் பத்தியில?
உனக்கு இல்ல மாப்பிள்ள, உனக்கு உனக்கு என் நிலமை வந்தா தாண்டி உனக்கு தெரியும்.
அவன் போட்ட போதைக்கு நான் ஊருதான். ஏன் நான் என் நிலைமை வந்து
இல்ல இன்னொரு நாள் நீ போன் அடிப்ப தெரியுமா, மாப்பிள்ள எங்கடா இருக்க, உன்னை பார்க்கணும்டா, இப்படி ஆயிடுச்சுடான்னு நீ சொல்லுவீல. அன்னைக்கு நான் இப்படி கவுத்த பொழந்துட்டு தூங்குறேன், அன்னைக்கு இருக்குடி உனக்கு.
அதுக்காக மிட் நைட்ல எல்லாம் போன் பண்ணி வாடான்னா டிஸ்டர்ப் பண்ண மாட்டேன். என்ன நினைச்சாலும் நினைச்சுங்க, ரொம்ப சங்கட்டம். அப்பதான் என் முன்னாடி பக்கத்துல போய் படுத்து போன் அடிச்சிட்டேன்.
மாப்பிள்ள சண்டை வர்றது மிட் நைட்டு எந்த நைட்டா இருந்தாலும் பரவாயில்ல.
உனக்கு தானா வருது,
ஏன்டா ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி நீங்க கூப்பிட்ட நான் வரலையாடா நைட் ரெண்டு மணிக்கு?
அது ஒரு கால சூழ்நிலை.
அதே மாதிரிதான் இன்னைக்கு இன்னைக்கு என்ன சூழ்நிலை?
சொல்லி காட்டுறியா? சொல்லி காட்டுறியாடா?
ஆமா, நீ தான் எவ்வளோ சொல்லி காட்டிக்கிட்டு இருந்த.
ரைட். என்ன டீ காணா? ஆ, டீ குடிக்க வந்துட்டு டீ இல்லாம பேசினா பைத்தியக்காரன் நினைச்சிருவாங்களா நம்மள? ஐயய்ய, ஏய் சுட்டு இது என்னடா?
மோடி அங்கே தானே இருக்கு டிவி.
ஏய் கல்லு டீயும் கருப்பு கலர், கல்லும் கருப்பு கலர், ஒன்றும் தெரியலடா.
டிவி குடிக்கிறான் பாரு.
நைட் ரெண்டு மணிக்கெல்லாம் இருந்துச்சு டீ குடிக்க கூப்பிட்டு வந்தா இப்படி தானே இருக்கு. சிரமப்படுத்துற வேலை இருக்கு. சுடுதண்ணி கையில ஊற்றி இருந்துச்சுன்னா பொண்டாட்டியில காலைல விளக்கு மரடி வாங்க முடியாதா?
ஏ அவர் தான் போட்டார்ல, மூணு தானே போட்டார். நான் சொல்ல போய் இன்னொன்று சேர்த்து தானே போட சொன்னேன்.
அப்படியா? சரி சரி.
அப்பா.